மாணவர் தலைவராக திமுகவில் வாழ்க்கையை ஆரம்பித்த i periyasamy தன்னுடைய வழக்கறிஞர் படிப்பையே மூன்று வருடம் முடிக்க முடியாமல் கல்லூரியிலிருந்து வெளியே தூக்கி வீசப்பட்டவர். மாணவர் தலைவராக கல்லூரியிலே திமுக ஆதரவு ஆர்ப்பாட்டம், போராட்டம். அன்றைய கல்லூரி அனுமதிக்காமல் வெளியே அனுப்பப்பட்டதிலிருந்து ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர். கருணாநிதிக்கு குடும்ப சண்டையை தீர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு நெருக்கமானவர். ஓபிஎஸ்ஐ இவர் காப்பாற்றுவார், இவரை ஐபி காப்பாற்றுவார். இதுதான் வழமையாக நடக்கிறது. ஆனால் இப்போ ஓபிஎஸ்ஐ காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை, ஐபியை காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை. மகள் மீது அளவு கடந்த பிரியமாக இருக்கிற தந்தை கூலிப்படையை வைத்து நில அபகரிப்பு செய்து கொலை செய்கிற அளவுக்கு, மகள் போகிற அளவுக்கு இவர் கட்டுப்படுத்தலையா, இல்லை இவரே உடந்தையா என்பது இன்னைக்கு வரைக்கும் விளங்கி கொள்ள முடியாத புதிர். தமிழ்நாட்டிலேயே நீங்கள் ஸ்டாலினை விட அதிக வாக்கள் வித்தியா ஜெயிப்பவர் யார்? i periyasamy. ஒரு நாளைக்கு மூணு கோடி ரூபா வருதுன்னு ஒருத்தர் வந்து சொல்கிறார், திமுக சார்ந்தவர். மாதம் நூறு கோடி, வருஷம் ஆயிரத்தி இரநூறு கோடி சும்மா வந்து கொட்டுது. இந்தியாவுடைய சாபக்கேடு அரசியல் கட்சிகளை கட்டுப்படுத்துவதற்காக மட்டுமே வருமான வரித்துறை பயன்படுத்தப்படுகிறது. வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் பயன்படுத்துகிறது.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. i periyasamy வீட்டில் இடி ரைடு போயிட்டு இருக்கு. காரணம் என்ன?
இல்லை, i periyasamy தென் மண்டல ஒரு திமுகவினுடைய ஒரு பெரிய பிம்பம். அவருடைய மகன் ஒரு மாவட்ட செயலாளர். இப்படி திமுகவுக்கு ஒரு பெரிய அடையாளம் கருணாநிதி காலத்திலிருந்து. மாணவர் தலைவராக திமுகவில் வாழ்க்கையை ஆரம்பித்த i periyasamy தன்னுடைய வழக்கறிஞர் படிப்பையே மூன்று வருடம் முடிக்க முடியாமல் கல்லூரியிலிருந்து வெளியே தூக்கி வீசப்பட்டவர். மாணவர் தலைவராக கல்லூரியிலே திமுக ஆதரவு ஆர்ப்பாட்டம், போராட்டம். இதை அன்றைய கல்லூரி அனுமதிக்காமல் வெளியே அனுப்பப்பட்டதிலிருந்து ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர். கருணாநிதிக்கு குடும்ப சண்டையை தீர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு நெருக்கமானவர். நீங்கள் கட குடும்ப சண்டை அவருக்கு வாரிசுகளால் பிரச்சனைனா நேரடியாக கருணாநிதி என்ன பண்ணுவார், i periyasamy கூப்பிடுவார். அப்போது சென்னை திண்டுக்கல் குண்டும் குழியுமான சிங்கிள் ரோடு ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ அவரே அவருடைய அம்பாசிடர் காரை ஓட்டிட்டு சென்னை வந்து சேர்ந்தார். இந்த அளவுக்கு நெருக்கம். ஆனால் அந்த நெருக்கம் அவருடைய வாரிசான ஸ்டாலின் காலத்தில் இல்லை. இவர் இவரை விட இணையான அமைச்சராக இல்லாத சக்கரபாணிக்கு இவருடைய துறை கொடுக்கப்பட்டிருக்கு, உணவு வழங்கல் துறை கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் அவருக்கு தனக்கு எதுவும் ப ப அதிகாரமான துறை இல்லையேங்கிற வருத்தம் இன்று வரை அவருக்கு இருக்குது. அதனால தான் அவர் தன்னுடைய அரசியல் வேகத்தை குறைத்து கொண்டார். மகன் இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் தன்னுடைய கருணாநிதி காலத்து அரசியல் வேகத்தை குறைத்து கொண்டு அரசியலிருந்து பட்டும் படாமலும் ஓய்வு பெறுகிற மனநிலையில் காலத்தை தள்ளக்கூடியவர் தான் i periyasamy. இருந்த போதிலும் அவர் கொடுக்கப்படுகிற பணியை செய்யக்கூடியவராகவும் இருக்கிறார். ஏன்னா திமுகவுக்கு இப்போ தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் அரசியல் தேவைப்படும். முக்குலத்தோர் அரசியலை முழுமையாக செய்கிறவர் i periyasamy. ஓபிஎஸ் அமைச்சராக இருந்தால் இவருடைய வழக்குகளை அவர் காப்பாற்றுவார். இவர் அமைச்சராக ஐபிபி அமைச்சராக இருந்தால் ஓபிஎஸ்ஸை பற்றிய எல்லா வழக்குகளையும் நீர்த்து போகும். இரண்டு பேருக்கு அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
வேற வேற கட்சியாள இருந்தாலும்.
வேறு வேறு கட்சியானாலும் ஓபிஎஸ்ஸை இவர் காப்பாற்றுவார், இவர் ஐபி காப்பாற்றுவார். இதுதான் வழமையாக நடக்கிறது. ஆனால் இப்போ ஓபிஎஸ்ஸை காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை, ஐபியை காப்பாற்றுவதற்கு ஆள் இல்லை. ஏன்னா வாரிசு அரசியல் வந்தவர் மருமகன், ம மகன், மனைவின்னு இப்போ அதிகாரம் பிரிந்து போன பிறகு கருணாநிதி காலத்தில் இருந்த ஒரு அதிகார மையம் இப்போ இல்லை. இருந்தாலும் திமுகவுக்கு இவர் ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் வருகிற தேர்தலில் திமுகவுக்கு முக்குலத்தோர் வாக்குகளை நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டினுடைய வட மா சாரி தென் மாவட்டங்களில் இந்த வாக்கு வங்கியை சிதைக்க வேண்டும் என்பது, திமுகவுடைய பலமான தலைவர்களை பலவீனப்படுத்த வேண்டும் என்பது தான் இப்போ பாஜகவுடைய அஜெண்டா. நீங்கள் அந்த வகையில் i periyasamy மீது கடுமையான ஐடி நடவடிக்கை தொடர்கிறது. இது பலமுறை தொ தொடர்கிறது. இருந்த போதிலும் இவர் பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் இவருடைய மகள் இந்திரா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் ஒரு கொலை குற்றத்திற்காக. நீங்கள் ஐ பெரியசாமியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வங்கி, அதிகமாக ஓட்டு வாங்கி வெற்றி பெறக்கூடியவர் i periyasamy. ஆனால் அதே காலத்தில் கூலிப்படை ஜமால் முகைதீன் மதுரை தல்லாகுளத்தில் ஒரு இடம், ஒரு முஸ்லீம் அறக்கட்டளைக்கு சொந்தமான இடம், ஒரு அந்த காலத்தில் முப்பது கோடிக்கு போகும். இதை அபகரிக்க நினைத்து மகள் இந்திரா கூலிப்படை உதவியோடு ஒரு கொலை செய்யப்படுகிறது. நீங்கள் ஜமால் முகைதீன் கடத்தப்படுகிறார், குற்றாலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அவருடைய சொத்துக்கள் அறக்கட்டளையில் எழுதி வாங்கப்பட்டு அவர் கொலை செய்து மூட்டை கட்டி கொடைக்கானல் மயிலாடும் பாறையிலிருந்து சூட்கேஸில் வைத்து அவருடைய உடலை உருட்டி விடப்படுகிறது மலையிலிருந்து. இது எப்படி ஐ ஐ பெரியசாமிக்கு தெரியாமல் அவருடைய மகள் இந்திரா இது எப்படி செய்திருப்பார்? ஆ அப்போது இந்த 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 வழக்கு பல நாட்கள் காவல்துறையில் புகார் எடுத்துக்கொள்ளவே படலை. இது எப்படி இது சாத்தியமாக இருக்க முடியும்? இந்த கொலை, அதாவது இந்த கூலிப்படை யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்திரா உமாராணி, இந்திரா ஐபியுடைய மக உமாராணி பழனிவேலு, சங்கர் பாலமுருகன் மாரிமுத்து மகேந்திரவர்மன், இப்படி கூலிப்படையை வைத்து கொலை செய்து நில நிலத்தை அபகரிக்கிற அளவுக்கு அவருடைய நிலைமை தாழ்ந்து போயிருக்கு.
ஓகே.
மகளை சிறையில் பார்த்து கண்ணீர் விடுகிறார். மதுரை சிறையில் அடைக்கப்பட்ட அவர் ம மகள் மீது அளவு கடந்த பிரியம். ஏன்னா மகன் மகன் வந்து கலப்பு திருமணம் செய்துட்டார். அவர் இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற செந்தில். அதனால் மகள் மீது அளவு கடந்த பிரியமாக இருக்கிற தந்தை கூலிப்படையை வைத்து நில அபகரிப்பு செய்து கொலை செய்கிற அளவுக்கு மகள் போகிற அளவுக்கு இவர் கட்டுப்படுத்தலையா, இல்லை இவரே உடந்தையா என்பது இன்னைக்கு வரைக்கும் விளங்கி கொள்ள முடியாத புதிர்.
திண்டுக்கல், சென்னை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஹாஸ்டல், கிரீம்ஸ் ரோடுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே ரைடு நடத்தப்படுது. இது இதில் அரசியல் அழுத்தம் இருக்கா?
இல்லைங்க, குற்றவாளியை போலீஸ் பிடிச்சா அதில் என்ன அரசியல்? ஆ திருடர்களை போ காவல்துறை பிடிக்கத்தானே செய்வான், இதில் என்ன அரசியல்?
இல்லை திமுகவை பலவீனப்படுத்துறதுக்காண்டி.
இல்லை, அது அது ஐடி எப்படி திமுக பலவீனப்படுத்து? திமுக அறக்கட்டளையை போய் ஐடி ரைடு பண்ணுறான். அப்போ நீங்கள் ஐடி எப்பவுமே ஒரு மாத காலம் அவர்கள் அவ அவர்களை கண்காணிப்பான். தொலைபேசி கண்காணி ஒட்டு கேட்கப்படும், அவர்களுடைய இடங்கள் பூரா கண்காணிக்கப்படும். இப்போ ஐபிக்கு சொந்தமான இடம் இத்தனை இடம் இருக்குன்னு திடீர்னு போய் ஒரு நாள் பிடிச்சிட முடியுமா?
ஒரு மாத காலம் தொடர் கண்காணிப்பு அங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளால். நீங்கள் இங்கெல்லாம் பண பரிவர்த்தனைகள் தேர்தல் நெருங்குகிற பொழுது நம்பிக்கையான ஆள் திமுகவுக்கு i periyasamy நம்பிக்கையான நபர். அவருடைய இடங்களில் பணம் பதுக்கப்படுகிறது. அவ அவர் பணத்தை பத்திரமா வாக்காளர் கூடி சேர்த்து விடுவார்னு திமுக தலைமை நம்புகிறது. மற்ற எடுத்துகிட்டு போயிடுவான். தமிழ்நாட்டிலேயே நீங்கள் ஸ்டாலினை விட அதிக வாக்கள் வித்தியா ஜெயிப்பவர் யார்? i periyasamy. வேறு யாரிடம் இந்த கோடிக்கணக்கான ரூபாய், ஒரு தொகுதிக்கு நாற்பது கோடி ரூபாய் முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு வாக்காளருக்கு ரெண்டாயிரம் ரூபா, ஒரு ரெண்டு லட்சம் வாக்காளர் எவ்வளோ ஆச்சு? நாற்பது கோடி. கட்சிக்காரனுக்கு தேர்தல் பணிமனைக்கு நீங்கள் பத்து கோடி. ஒரு மாதத்துக்கு முந்திருந்த அவனுக்கு பணம் போய் சேர்ந்துடும்.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தடுக்கிறதுக்கும் நிப்பாட்டுறதுக்கும் தான் இந்த இடி ரைடா?
இந்த இடி ரைடை பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய ஒரு பெரிய பலம் எங்கள் தென் மாவட்டங்களில். அப்போ இங்கே இந்த பணம் ஒரு ஐநூறு கோடியோ ஆயிரம் கோடியோ இடி ரெய்டில் கைப்பற்றினால் கொஞ்சம் பலவீனப்படுத்த முடியும், அவ்வளோதான். இதே போல் ஆயிரம் கோடி ஒரே வாரத்தில் தயார் பண்ணக்கூடிய ஆள் ஓபி சாரி ஐபி. இப்போ சவுடு மண்ணே பல இடங்களில் மணல் பிடபிள்யூ எல்லாம் ஒரு நாளைக்கு மூணு கோடி ரூபா வருதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறார் திமுக சார்ந்தவர். மாதம் நூறு கோடி, வருஷம் ஆயிரத்தி இரநூறு கோடி சும்மா வந்து கொட்டுது. ஒரு காலத்தில் அவங்க அப்பா இருளாண்டி தேவர் தான் பெரிய ஃபைனான்சியர். அந்த மக்களுக்கு நிறைய பணத்தை கொடுத்து கொடுக்கலைன்னா வசூல் பண்ணுறது, ஆட்களை வைத்து சண்டை போடுவது, இதெல்லாம் நடக்குது. அவர் கிராமத்திலேயே அவருடைய உறவினர்கள் எத்த அத்தனை பேரும் இன்றோடு இவர் குடும்பத்தை காலி பண்ணணும்னு திரடுறான். பெரிய வன்மம் வெடிக்குது. அன்னைக்கு இந்த குடும்பத்தை காப்பாற்றியவர் தேவேந்திர குல வேளாளர். அந்த மாதிரி ஜாதிக்குள்ள அடக்க முடியாது. பொன்னம்மாள் ஆறு முறை சட்டமன்ற உறுப்பினராக நிலக்கோட்டை எம்எல்ஏவாக இருந்த காமராஜரால் கண்டுபிடிக்கப்பட்ட நல்முத்து. அந்த அம்மா தான் டேய் என்ன முதல்ல அடிங்கடா, அப்புறம் போனான் இருளாண்டி தேவனையும் பெரியசாமியும் அவர் இப்படி தடுத்தவர் தான் பொன்னம்மாள். இந்த இவ்வளவு திராவிட இயக்கம் காங்கிரஸால் காப்பாற்றப்பட்ட இந்த ஐ பெரியசாமியினுடைய கரைபடிந்த அத்தியாயம் எங்கினா, கூலிப்படையை வைத்து ஜமால் முகைதீன் கொல்லப்பட்டு மகள் சிறையில் அடைக்கப்பட்டு உற்றார் உறவினரெல்லாம் மதுரை ஜெயிலில்.
இதுதான் அவருக்கு மீது படிந்த கரை. இப்போ இந்த வருமான வரித்துறையெல்லாம் அவர் ஒன்றும் பண்ணிடுறாரு. வருமான வரித்துறை எவ்வளோ எடுத்துகிட்டு போதோ அது போன்று பல மடங்கு பணம் அவரால் பெரட்ட முடியும். முப்பது ஆண்டு கால எம்எல்ஏ என்பது, முப்பது ஆண்டு கால அமைச்சர் என்பது சாதாரண விஷயம் இல்லை.
இதுக்கு முன்னாடி திமுகவை சார்ந்தவங்களும் திமுகவை தெரிஞ்சவங்க மேலேயும் ஒரு இடி ரைடு நடந்தது, மிக பெருசாக பேசப்பட்டது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சது. அதே மாதிரி இதுவும் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க. இப்போ இன்கம் டேக்ஸ் வருமான வரித்துறை அதிகாரிகள் சுய தன்னிச்சையாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அமைப்பாக அது காங்கிரஸ் காலத்திலேயே காணாமல் போச்சு. சிதம்பரம் காலத்திலேயே அது இல்லை. அப்புறம் எப்படி பிஜேபி காலத்தில் இருக்கும்? இந்தியாவுடைய சாபக்கேடு அரசியல் கட்சிகளை கட்டுப்படுத்துவதற்காக மட்டுமே வருமான வரித்துறை பயன்படுத்தப்படுகிறது. வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் பயன்படுத்துகிறது. ஆளுங்கட்சி பக்கம் அது போகவே போகாது, எதிர்கட்சி பக்கம்தான் போகும். எதிர்கட்சிகளை எதிர்கட்சி வீடுகளுக்கு தான் போகும், எதிர்கட்சி ஆதரவாளர்கள் வீடுக்கு தான் போகும். பாஜக பக்கம் அது போகவே போகாது, பாஜக கூட்டணி கட்சிக்கு போகாது. அப்போ இது உலகத்திலேயே இந்தியாவில் மட்டும்தான் வருமான வரித்துறை ஏவி விட்டு அவர்களை பயமுறுத்துவதோ வழக்கு போடுவதோ, அவரை கூட்டணிக்கு வந்தாருன்னா அந்த வழக்கு காணாமல் போயிடும். இப்படி பல பல உதாரணங்கள் இருக்கு.
மக்கள் இதெல்லாம் எப்படி பார்க்கறது? ஏன்னா இப்போ வந்து இவர் தப்பு செய்யப்பட்டவரா இல்லை வந்து இவர் வந்து எதிர்கட்சியாக இருக்காங்கிறக்காண்டி இடி அனுப்பப்பட்டதான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான மனநிலையிலேயே கடைசி வர மக்கள் இருப்பாங்கல்ல.
இல்லை, மக்களுக்கு எந்த புரிதலும் இல்லைங்க, எந்த அறிவு அறிவும் இல்லை. அதனால தான் இவ்வளவு நடக்குது. மக்கள் தெளிவாக, கேரளாவில் மக்கள் தெளிவாக இருக்கான், பஞ்சாபில் இருக்கான், மராட்டியில் இருக்கான், பெங்காலில் இருக்கான். இப்படியெல்லாம் ஏமாற்றவே முடியாது. ஏன்? மக்கள் தெளிவாக இருந்தால் இது போன்ற ஏமாத்து வேலை நடக்காது. மக்கள் தான் இங்கே எந்த புரிதலும் இல்லையே. திமுகவில் கொஞ்சம் பேர் இருக்கான், அதிமுக கொஞ்சம் பேர் இருக்கான். அப்போ இது என்ன நடக்குதுன்னு அவனுக்கு தெரியாது, அவன் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. மக்களுடைய காசை கொள்ளையடிப்பவன் தான் நீங்கள் அதிகாரத்துக்கு வர முடியும்னு அவனுக்கு தெரிஞ்சே ஓட்டு போடுறானே. ஆ மக்களுக்கு அரசியல் தெரிஞ்ச அதிமுக திமுக காணாமையே போயிரு. ஆ யாராவது மக்கள் சேவைக்காக வருகிற அதிமுக திமுக ஒரு எம்எல்ஏ காமிங்க, எம்பி காமிங்க. ஆ ஐம்பது கோடி கட்சி ப கட்சிக்கு டொனேஷன் கொடுக்குறான், கட்சி தலைமைக்கு டொனேஷன் கொடுக்குறான். எது கொடுக்குறான்? தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு. பச்சைமுத்து எம்பி ஆகிறாரு, ஜெகத்ரட்சகன் எம்பி ஆகிறாரு, டிஆர் பாலு எம்பி ஆகிறாரு. எதுக்கு? தயாநிதி மாறன் எம்பி ஆகிறாரு. கந்துவட்டி பெரிய கந்துவட்டி வேலுச்சாமி திமுகவில் திண்டுக்கல் இதே பெரும் ஐ பெரியசாமி தொகுதியில் வேலுச்சாமி இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினர். கட்சி எத்தனை போராட்டம் ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், ஊர்வலம், குழி தோண்டி எத்தனை தொண்டனுக்கு தெரியும் அவரை.
அவர் ஒரு பெரிய மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி, கந்து வட்டி, ஒரு பெரிய கர்நாடகாவில் இரநூறு கடை இருக்குது, ஆந்திராவில் இரநூறு கடை இருக்குது. இரநூறு பேர் அங்கே இரநூறு நானூறு பேர் வேலை செய்கிறாங்க. ஏழை எளிய மக்களை புளிந்து உழைக்கிறவனை வறுத்தெடுத்து வசூல் பண்ணுறது தான் இரநூறு பேருக்கு வேலை. இரநூறு கடையில் சாரி நானூறு கடையில் ஒரு கடைக்கு அஞ்சு பேர்னா நாலஞ்சு இருபது ரெண்டாயிரம் பேர் வேலை செய்யலாம். அத்தனை பேரும் கந்து வட்டி தொழில், மீட்டர் வட்டி, ஸ்பீடு வட்டி. அதில் சம்பாரித்து ஐம்பது கோடி எடுத்துகிட்டு வர்றார். எடுத்துகிட்டு வந்து திமுக தலைமை சக்கரபாணிட்டு போகிறார். சக்கரபாணிட்டு போய் எம்பி ஆகணும். சபரீசன்கிட்ட போகிறார், ஐபிகிட்ட போகிறார், எல்லாத்துக்கும் பொட்டி. அவர் யாருன்னே தெரியல. திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர். இது எப்படி நடக்குது? யாரும் தடுக்க முடியாது. ஐபியும் தடுக்க முடியாது, சக்கரபாணியும் தடுக்க முடியாது. தலைமை சொல்லிருச்சு, மாப்பிள்ளை சொல்லிட்டார், மகன் சொல்லிட்டார், ஆ துர்காமா சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். அப்போ இதுதான் அரசியல். இந்த அரசியல் தான் தமிழ்நாடு முழுக்க திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளிலுமே இதுதான் எதிர்கால அரசியல், இன்றைய அரசியல்.
இந்த இடி ரைடு திமுகவை ஒரு லைட்டாக ஒரு ஆட்டி பார்க்கறதுக்கான ஒரு விஷயமா தான் நம்ம
அதெல்லாம் ஒன்றுமே ஆட்டவோ அசைக்கவோ முடியாது.
ஓகே.
திமுக இமயமலையை போல லஞ்சம், ஊழல், கள்ளப்பணம், உபேஷ் பணம், சதக் ஜலால் பணம், செந்தில் பாலாஜி டாஸ்மார்க் பணம், இப்படி இதுகளால் எப்படி இருக்கு? ஒரு பெரிய பிரம்மாண்ட மலையை போல நிற்கிது. இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அது வாய்ப்பே இல்லை.
அதனால வந்து இந்த இடி ரைடு எப்பவும் நடக்கிற மாதிரியான ஒரு இடி ரைடாக தான் இதை பார்க்கணுமா?
அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
ஓகே. இதனால எந்த ஒரு ஒரு பாதிப்பும் யாருக்கும் ஏற்படாது. ஓகே. கருத்துக்களை பயன்படுத்தி நன்றி.
நன்றி, வணக்கம்.